வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி நாடு நடப்புடன் உங்கள் முருகன்.
சின்னா
ஆ திங்கட்கிழமை முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினஞ்சாம் நாள். நாளைக்கு முப்பத்தொன்று, நாளண்டைக்கு happy birth happy birthday இல்லை, happy new year, happy birthday தான்
நாளண்டைக்கும் new year. அப்போ நாங்கள் எல்லாருக்கும் ஒரு அட்வான்ஸாக முன்கூட்டிய ம் முன்கூட்டிய புது
முன்கூட்டிய நாங்கள் தெரிவிப்போம். என்ன முன்கூட்டிய புது வருட நல்வாழ்த்துக்கள் எங்களுடைய உறவுகளுக்கு.
வாழ்த்துக்கள். ம் உறவுகள்ண்டா எனக்கு உறவுகளை நினைக்க நினைக்க இந்த
அது ஆனால் இப்போ யூடியூப் உறவுகளை நினைக்க நெஞ்சு உருகுது, முடியலை.
விடுவது என்ன, சில பேர் சில பேர் கோல் எடுத்து கதைக்கிறாங்க.
எடுத்து கதைக்கிறார்கள், கொமெண்ட்ஸ் போடுறார்கள். நாங்கள் அந்த கிழமையிலே அந்த ஒவ்வொரு கொமெண்ட்ஸுக்கும் பதில் சொல்லுவோம்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
ம் ம்
கொமெண்ட்ஸோடு எடுத்து சில பேர் திட்டுறாயுமே இருக்கணும். பத்து பேர்ல ஒரு ஆள் திட்டுது, யார் ஒரு ரெண்டை போட்டுக்கிறேன், நாய் நாய் வாயில நிமித்த முடியாமலே அது எழுத்து புள்ளையுமா கிடக்கு. நான் தான் எழுத்தை திருத்தி போட்டு வாய்ச்சேன். நான் அப்போ அது அப்படி அந்த எழுத்து போய் எழுத தெரியாமலும் பேசுகிறான். பரவாயில்ல, ஏதோ பேசுங்கோ,
அதில் ம் மற்ற எங்களை பார்த்து நிறைய பேர் மகிழ்ச்சி அடைகிறாங்க,
ஏதோ ஏதோ மகிழ்ச்சி அடைகிறார்கள். எங்களை வச்சுக்கொண்டு அவர்கள் அவருடைய வாழ்நாள் ஓடுதண்டைக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது. மற்ற இன்றைக்கு ஒரு ஆள் எடுத்து இந்த நியூஸை பற்றி எல்லாம் நல்லா கதைச்சிருந்தாங்க.
ஆ இந்த இதயபூர்வமாக இந்த செய்திகளை பற்றி நாங்கள் செய்தி வாசிக்கிறத பற்றி சின்ன சின்ன செய்திகளையும் வடிவாக விரிவாக கதைக்கிறீர்கள்.
சின்ன சின்ன
எங்கள்ட நாட்டை அப்படியே கண்ணுக்குள்ளே கொண்டாறியல் என்ற நினைச்சு சொல்லிக்க எங்களுக்கு அப்பா என்ற ஒரு மகிழ்ச்சி, ஒரு திருப்தி.
திருப்தியாக இருக்குது. என்ன இப்போ மற்ற ஓ மற்ற ஓ இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எப்படி கொமெண்ட் சொல்லிக்கலாம் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
இதுதான் தேவை. காசு பணம் வேண்டாமாப்பா. ஆ என்ன காசு, நாய் தின்னா காசு என்ன
இப்படி சொல்லிக்கல எப்படி ரெண்டு மூணு உறவுகளை நாங்கள் சேர்த்து சேர்த்து வச்சு காணும்.
சேரிச்சமுண்டா காணும். இப்படி ஒரு உறவுகள் எங்களுக்கு இருக்கிறதே போதுமானது.
ம்
நாங்கள் வாசிப்போம்.
ம்
என்ன ம் பெரிய நல்ல செய்திகள் எல்லாம் கிடக்குண்டே, பெரிய விளையாட்டுகள் எல்லாம் கிடக்கு பாருங்கள்.
ம்
நான் நாங்கள் கதைச்சதெல்லாம் வந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உயிர் ஆபத்து இல்லை, பாதுகாப்பை மேலும் குறைக்க அரசு திட்டம். அது சரி சொல்லுவாங்களே, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏன் பேந்து பாதுகாப்பு?
ம்
அது என்ன செய்தது? அது பிரச்சனை இல்லை.
ஆ அப்புறம் என்னத்துக்கு பாதுகாப்பு
அப்ப பேருந்து பாதுகாப்பு உயிர் ஆபத்தான், அப்படி ஒன்றும் இல்லை.
சொல்.
இப்போ பாதுகாப்பு இப்போ அறுபது போலீஸ் இருக்கு மஹிந்த ராஜபக்சக்கு.
ஆ
இப்போ புலனாய்வு திரும்பவும் அவருக்கு இன்னும் ஒரு பிரச்சனை இல்லைன்னா முப்பதாக போதான்.
ஆ
முப்பது உண்டாலே எவ்வளோடாப்பா கொஞ்சம். அப்போ அறுபதே எங்களுக்கு இப்படி அவங்களுக்கு காணான்றாங்க. அறுபதே எங்களுக்கு ஏதோ காணி உள்ள நிற்கும், எங்கள்கிட்ட காணியே சுற்றி விடலாம். அப்போ இவ்வளோ பேர் என்ன
அறுபது இப்போ எடுத்து அறுபது பேர் விட்டுருக்காங்களா?
அறுபது போலீஸார் கொடுத்துருக்கு. அறுபது போலீஸும் காணாதுன்னு நிற்கிறாங்க. இப்போ எங்கள்கிட்ட தலைவருக்கு உயிராபத்து ஆபத்துன்னு கத்துறாங்க.
ஆ
நீ வேறு.
ஆ
ஓ இப்போ இவங்க இவங்க ஒரு பக்கம் புலனாய்வு அவருக்கு ஆபத்து இல்லைன்னு சொன்னால் முப்பதாக போகிறாங்களா? இவங்கள் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம். என்ன செய்கிறது? இங்கே பேர் அனுரவின் வழி தனி வழி அல்ல, நான் பயணித்த வழி.
ஆ ம் ம் ஆ
யாரு
ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ராணில் ஐயா சொல்றேன், அனுரோன்ற வழி தனி வழி அல்ல, நான் பயணித்த வழிடா.
ஆ.
ஏ, அப்படி என்ன சொல்றேன்.
ம்.
அப்ப என்ன அவன் விலங்கு இல்லை.
ஏதோ சரி.
இவர் வான வரிய குறைச்ச வேறோ.
ம்.
ஆ, தமிழர்களுக்கு வேண்டாம் என்ன வேண்டாம்.
ம், வேண்டாம் என்ன? ம்.
பேருந்து பாப்ப நடக்கிற பார்த்துட்டு கதைப்போம் என்ன.
ம்.
மீசாலையில் நகை திருட்டு இருவருக்கும் மறியல். பிடிச்சாச்சு, பிடிக்கிறாங்க.
<coughs>
பேந்தேண்டா திருடுறீர்கள் உழையும் கூட இல்லையே.
ஓ! அவ்வளோ வேலை இருக்குது.
ஓ உழைச்சி சாப்பிடுங்க, உழைச்சி சாப்பிடுங்க.
உழைச்சு வாழுங்களேன் என்ன அப்புறம் புடிபட்டு அப்புறம் அதுக்கு போய் கம்பி எண்ணி.
ஓ பாவங்கள் அதுகளும் ஓ கஷ்டப்பட்டு உழைச்சி அதுகள் சேர்த்து வைக்க நாங்கள் இந்த நோகாம தூக்கிண்டு வர்றேன். ம் கடந்த கால அரசுகள் அல்ல நாங்கள், நாங்கள் இல்லை பேப்பர்ல சொல்லுது.
ம். ஆ.
சட்டவிரோத மத தலங்களை அமைக்க நாம் விடமாட்டோம்.
நல்லது தானே.
சட்டவிரோதமா மத தலங்களை அப்ப அப்ப இனி முளைக்க மாட்டேன் அங்கங்கு.
ஆ.
புத்த பகவான் இனி வர மாட்டேன் அடித்து கூறுகிறார் புத்த சாசன அமைச்சர்.
மற்ற இல்ல. ஆ.
சு அப்ப இனி அங்கங்கெல்லாம் கோயில் கட்டுற மாதிரி கட்டல. அது என்ன
கட்ட இல்லாத மற்ற தேவையும் இல்ல தானே. இப்போ விழுந்து கோயில் இருக்குது என்ன?
அடே ஆக்களுக்கு மேல கோயில் இருக்குது, எந்த கோயிலை கும்பிடுறது?
போறோன்னு தெரியாம கிடக்குது.
முந்தைய ஊருக்கு ஒரு கோயில், கோயில் ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று மொழி.
ம். இப்ப வீட்டுக்கு ஒரு கோயில்.
இப்ப வீட்டுக்கு ஒரு கோயில் எல்லாம் கட்டி கோயிலுக்கு செலவழிக்கிற காசு ஊரைய கிராமத்தையோ கட்டி போடலாம் இல்லையே?
என்ன? அபிவிருத்தி செய்யலாம்.
ஓ கடவுள்.
ம்.
அப்ப அது நல்ல விஷயம். என்ன தென்கொரிய விமான விபத்து அது தெரியும் உனக்கு?
ம். இது
விமானம் எல்லாம் கூட அப்ப பொடிக்குது.
கனடாத்துல இந்த முறை விமான நடந்திருக்கு.
அடே இலங்கையில கேஸ் வெடிச்சது கொஞ்ச நாள், அது மாதிரி இல்லை வெடிக்குது.
ஓ!
இப்ப நாலாவது விமானமாகும் இன்றைக்கு.
ஆ. இது ஏதோ இறங்கிக்க இந்த சில்லு இருக்குல்ல, அத லேண்ட் பண்ணலையாம்.
ஓ
அப்ப
கிறிஸ்து போட இல்லையா உங்களை என்ன?
அப்ப என்ன செய்திருக்குது? போய் லேண்ட் ஆகாம போய் மோதிட்டுது. கீழ இப்ப என்ன இறங்குதளம் இருக்கு தானே, அதுல ஓடி போய் அப்படியே சுவத்துல போய் மோதி வெடிச்சு சிதறி கடைசியா நான் நினைக்கிறேன் நூ நூற்றி எண்பத்தி மூணு <laughs> நூ நூற்றி எண்பத்தி மூணு பேர் போய் இப்ப எண்பத்தோரு பேர் செத்துட்டாங்க.
அப்ப நான் இந்தியா கப்பெல்லாம் போறேன். இது கரைச்சலடாப்பா. இது ஒன்பத்தொரு பேர் பலி.
ரெண்டு அந்த பைலட் ரெண்டு பேர் தான்.
அது என்ன அவங்க பரிசூட்ல போய் குதிச்சிட்டாங்களோ?
இல்ல இல்ல இல்ல.
ஆ
கீழ லேண்ட் ஆகி தான் வெடிச்சது.
ஆ கடவுள்.
கீழ. அந்த வீடியோ நான் பார்த்தேன் நான்.
ஆ போதைப் பொருளுடன் யாழ் பெண் ஒருவர் கைது.
ம்.
பொம்புளிகளை பார்த்தியோ? ஏழாலு தெற்கு மயிலங்காடு பகுதியில் போதைப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஏழாலு பக்கம் மயிலங்காடு பெண்.
நல்லா இருந்த இடமெல்லாம். ம்.
ம் என்ன செய்வோம்? மூன்று நாட்களுக்கு தொடர் மழை. <laughs> இன்றைய மழை தான் என்ன பெய்யுது.
இது
இலங்கையில் தென்கிழக்காக நீடிக்கும் வலு குறைந்த காற்று சுழற்சியின் காரணமாக வடக்கு கிழக்கு இல்லை. அடே சும்மா மழை காலம் பட்டு பிள்ளையார் கதை நடக்குது, மழை பெய்யும் தானே.
மழை வர்றத டிசம்பர் மாதத்துல.
பிள்ளையார் கதை முழு கதை படிக்க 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 மழை பெய்து கொண்டு இருக்கும். தெரியுமே உனக்கு.
ம்.
பெய்தாங்க திருவம்பாய்க்கு மழை பெய்யும். பெய்து தைப்பொங்கலுக்கு கூட பிடிச்சி பொங்குற ஆக்கள் இருக்குன்னு கொஞ்சம் கன பேர் முந்தி.
எல்லாம் மழை நடக்கிறதானே.
சும்மா அதுக்கு பேர் இவ இந்த மூன்று நாள் தொடர் மழை.
அதுக்கு ஒரு நியூஸ்.
இது ஒரு நியூஸு, இதுக்கு ஒரு கட்டம்.
ம். ம். ம்.
மியன்மார் அகதிகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு சந்திப்பதற்கு முடியவில்லை. ஜனாதிபதிக்கு ஆணைக்குழு கடிதம். அது தந்து கொடுத்தாங்களே, எப்படி இல்லையா? பார்த்தாங்க, விமானப்படையில வச்சிருக்குது முல்லத்தீவு. அதுக்கு விட அவசியம்
ஆ. ஏதோ ஒரு காரணம் இருக்கும் என்ன?
இருக்குத்தானே.
பாதுகாப்பு காரணங்களுக்காக சில நேரம் விட மாட்டாங்க.
அங்கே என்ன செய்யணுமோ தெரியும்.
ம்.
நாங்களும் போய் பார்க்கல. அது என்ன? ம்
இலங்கைன்ற இப்படி சட்டம் இப்படி தானே முருகன்.
இங்கே பார்,
இலங்கைன்ற பாதுகாப்புக்கு பங்கம் விளைக்க விளைவிக்கிற மாதிரி நாங்கள் நடந்து கொள்ளலாது.
யாழ் கொழும்பு துறையில் தேர்தல் வன்முறையில் ஈடுபட்ட நபர் கைது. எப்ப யாழ்ப்பாண பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் வன்முறையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் நேற்று தான் போலீசார் பிடிபட்டார்.
ம்.
இப்போ தோடு தெரிஞ்சுக்கிறாங்க. கண்டியோ
புடி விடாம புடி விடாம திரியணும் சந்தோஷப்பட தெரியக்கூடாது.
இஞ்ச பார், ஒரு கட்டம் போட்ட செய்தி வலம்புரி ஆசிரியர்களின் கவனத்திற்கு.
ம்.
எழுநூற்றி ஐம்பது பயண வழித்தடத்தில் அசாகய இல்லை அசகாய சாரத்தியம், உரிமையாளரின் அனுமதி பத்திரம் ரத்து. இதை வலம்புரி ஆசிரியர் எங்களுக்கு ஒரு உதவி செய்திருக்கலாம்.
பெருசா தலைப்பு தலைப்பு
இதை இதுல போடக்கூடாது. இதை இந்த முன்னாள் ஜனாதிபதி உயிராபத்துக்கள் இல்லைன்றதை இப்படி இதுல இதை போடணும் இல்லையே?
ஏதோ ஒன்றைக்கு வடக்குல ஏதோ நடந்த மாதிரி காய்ச்சல்.
இல்லை, நாங்களும் ஒரு ஆலோசனை சொல்லலாம் தானே, அவர் ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன்.
ம்.
இல்லை, இப்படி இந்த ஊடகங்கள் இப்படியான விஷயங்களை கொஞ்சம் பெருசா போட்டா தாண்டாப்பா எங்களுடைய ஆக்களும் இது இது கீழே கிடக்க பார்க்காங்களாப்பா, இங்கே மேலே பார்த்துட்டு போடுவாங்க இல்லையே? இப்போ நாங்கள்லாம் கீழே பார்த்து வாதிக்கிறோம்.
முக்கியமான செய்தி.
முக்கியமான செய்தி என்னடா இது இது நாங்கள் இப்போ மூன்று நாலு மாதம் முதல் சொல்லி சொல்லி களைச்சி போனோம் இல்லையே?
ம்.
இப்போ இவர் இவர் நேற்று எழுநூற்றி ஐம்பதுல மினி பஸ்க்காக ஓடினவர். அதை யாரோ வீடியோ எடுத்து போட்டாங்க. அதுக்கு இருந்து அதுக்கு ஏதோ பின்னுக்கு இருந்து ஓ இவர் இப்படி வட்டி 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 இப்படி இப்படி போடுவோம்.
அப்போ அங்கே வடமராட்சியில் நடந்த சம்பவம் என்ன?
அது பாம்பு போன மாதிரி தான் போனார். காட்டினேன் நான் அந்த வீடியோ பார்த்தேன் நான். அப்போ போக யாரும் வீடியோ எடுத்து போட்டு அனுப்பி விட்டான்.
இது இதுதான் அந்த செய்தி தான் இந்த செய்தி என்ன?
ஓ என்ன செய்ய, அப்போ அவருக்கு தத்து செய்தாச்சு.
ம்.
இப்போ சும்மாவே இப்போ நான் பேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு என்ன.
<laughs>
அப்போ அப்படி போகுது கதை. அப்போ இதோட கொஞ்சம் பெருசாக போடும். இப்படியான செய்திகளை கொஞ்சம் பத்திரிகைகளும் கொஞ்சம் உணர்ந்து செய்தால் தான் நல்ல என்ன எங்கள்ட மக்களுக்கு தானே அது. மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கையை காப்போம், பிரதி அமைச்சர் சுனில் தெரிவிப்போம்.
ம்.
அவை விடுற மாதிரி இல்லை, நாங்கள் மக்கள் பக்கம்தான், மக்களுக்கு செய்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த முந்தின அரசாங்க விளையாட்டுகளெல்லாம் நாங்கள் விளையாட மாட்டோம்.
விளையாட மாட்டோம்.
சரியோ, சொன்னதை செய்வோம், சென்ன செய்வதைத்தான் சொல்லுவோம்.
ம். சொல்லுவோம்.
மருந்துகளுக்கான விலை நிர்ணயத்தில் சட்ட சிக்கல், சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற முடிவு. சிக்கிப்படுங்கோ, இதை பாருங்கோ, இதை பார்த்து எடுங்கோ.
ம். ம்.
என்ன மீண்டும் இருபத்தாறு ஓட இடமளிக்க மாட்டோம், அமைச்சர் சுனில் கந்து நெத்தி.
ம்.
ஏன் இப்போ என்ன ஓட போறோம்னு சொன்னது இல்லை தானே.
ம்.
ஆ சத்தாரோட அவை இது இவங்கள் அதுக்கு என்ன குழப்புற சரியோ. அன் ஒரு தேரர் இதில் கிடக்கும், நான் இங்கே பார்த்துன்னு வரையோ தேரர் சொல்லிக்கிறேன், புலிகளுக்கு காடுதான் மாறி இருக்கொழிய புலியல்ற புள்ளி மாற இல்லையா?
ம்.
புலியல்ற புள்ளி மாறாதான், அவ இருக்கிற காடு தான் மாறி இருக்கு. அப்போ அவங்களாலே கவனமாக இருக்கணும், வந்தாலும் வந்துடுவேன். இது இது என்ன கதை?
அடிச்சு போட்டு
நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்கள்தானே இப்ப யுத்த வெற்றிலாம் கொண்டாடுறீங்க.
நீங்களாம் எல்லாம் முடிச்சுட்டோம்ன்றீர்கள், எல்லாம் வெண்டுட்டோம்ன்றீர்கள், ரியல் பேருந்து புலியன் ரியல் வரியன் ரியல் ஒன்றும் விளங்குது இல்லை.
யுத்த வெற்றியும் கொண்டாடினீங்கள். பிறகு இப்படியும் கதைக்கிறீங்கள்.
எங்க எங்களை குழப்புற வேலையா கிடக்கு இது.
ம். எங்களுக்கே கன்ஃப்யூஸா இருக்கு என்ன?
ஓ எங்களுக்கு ஜோதியா கிடக்கு.
ம்.
என்னடா இது பேருந்து வில்லங்க ஒன்று.
ம்.
ஆ ம் வேண்டாம்.
ம்.
இந்தோனேசியா கப்பல் இலங்கை விஜயம். அது அடிக்கடி இந்த கப்பலோடு வந்து போறானே. அரிசி மாமியாக்களை முறியடிக்க நடவடிக்கை விவசாய அமைச்சு லான்காந்து. எல்லா அமைச்சரும் பிச்சோண்ட வேலையெல்லாம் தெரியும். நம்ம என்ன புட்டி புட்டி புட்டிக்கிறது தான் நிற்கிறாங்க, புடுறாங்களோ இல்லை சுழன்றாங்க.
புடிப்ப புடிக்கிறதுலாம் நிக்கிறாங்க. ம். ம்.
உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. லங்கா உப்பு வந்து இது எடே உப்புக்கு தட்டுப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
இதான் நாங்க சொல்லிட்டு தானே நேரத்தோட.
இது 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 இடையக்க இருந்து கொண்டு கொஞ்சம் பேர் இதுக்கிட்ட சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க கொஞ்சம் பேர்.
படுற பாடு. குழப்புறதுக்கு.
முட்டை விலை மீண்டும் உயரலாம் எச்சரிக்கும் உற்பத்தியாளர்கள்.
ம்.
உற்பத்தியாளர் சொல்ல உயரும் உயரும் பாப்பா பாப்பா நாங்கள் அவைக்கு உயர்ந்தா தானே நல்லம்.
இப்ப பாதியா தானே இருக்குது.
ம்
வேண்டி சாப்பிடுங்க.
தேங்காய் தட்டுப்பாடு மார்ச் வரை தொடரும். பெரிய கண்டுபிடிப்போம் தேங்காய் அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிப்போம்.
ம். இருநூற்றி ஐம்பது ரூபா போகுது முருகா.
ஓ அது இப்போ என்ன செய்யறது? இந்த காலம் அது நோய் வந்துட்டுது, க காயல் பிழைச்சி போச்சு, எல்லாம் பிரச்சனை தான்.
அப்ப இல்லாட்டில என்ன?
அது இனி இனி இந்த குறும்பியெல்லாம் வந்து சோள காற்று அடிக்கிறவங்க முத்தும் வை சித்திரை வைகாசியில் தேங்காய் விலை குறையிறது ஏன் தெரியுமே?
தேங்காய் பூ இல்லாட்டில நமக்கு என்ன? இது வருஷம் வருஷம். ம்.
முட்டுக்காயெல்லாம் டக்குன்னு பழக்கும். அந்த சோள காற்று இருக்குல்ல, தென்மேற்பருவக்காற்றுன்னு சொல்கிறோம், அது பிடிச்சா உப்பு கா அது பிடிக்க பெரிய பழக்கம் தேங்காய் படப்பண்டு விழும், உற்பத்தி கூடும், விலை குறையும்.
பழத்து ஆ. ஓ! ஆ.
இதுதான் ரகசியம், வேறு ஒன்றும் இல்லை.
இது இது வள இது வழமையா நடக்குது தானே என்ன?
இது வளமை. ஆனால் இந்த முறை மாதிரி கூட இல்லைன்னா அந்த நோய் ஒன்று வந்த இல்லோ, அந்த நோயெல்லாம் பிரச்சனை.
என்ன? கூட இல்ல. ஆ.
எங்களுக்கு கொரோனா வந்த மாதிரி அதுக்கு ஒரு நோய்.
ஆ, ஆ.
சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது கோப்பாய் பிரதேச செயல அணி. அடிகை ரெண்டு தட்டு தட்டி. கோப்பாய் பிரதேச செயலக அணிக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
பும்ராவின் புதிய சாதனை. இது சும்மா விளையாட்டு இல்லை சரி.
ம்.
திணைக்களத்தின் அனுமதியுடன் யாழ் மாவட்ட விளையாட்டு பிரிவினால் நடத்தப்பட்ட யாழ் மாவட்ட ரீதியான கடினப்பந்து இருபத்தி ரெண்டு கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் கோப்பாய் பிரதேச செயல அணியா யாழ் மாவட்டமா?
ஆ.
ஆ. நாலாவது டெஸ்ட் ஆஸ்திரேலியா முன்னிலையில். மழையால் ஆட்டம் பாதிப்பு. எல்லாம் பாதிக்கட்டும்.
ம்.
சில பேருக்கு புழுவாக இருக்கும், கட்டவுளை மழை வரக்கூடாது மழை வரக்கூடாதுவாங்க. சில பேர் ஐயோ வந்துட்டேன்டா நல்லமா போடும் செய்யுமா போடும் என்று சில பேர் வந்து. சிவாலயங்களின் வழித்தடம் சுரப்பு நூல் வெளியீடு. இது செய்யத்தான் வேணும். எல்லாம் வழித்தடங்கள் எல்லாம் மாறி எல்லாம் இப்போ காட்டு பக்கத்தால் போய் கொண்டு இருக்கிறது.
ம்.
கொஞ்சம் கவனம் இருக்கணும்.
<laughs> ம்.
என்ன போதை பொருளோட இல்லை இப்படி நூல் வெளியிட வாசிக்கப்படணும். முதல்ல நூலை வெளியிட்டு விட்டா என்ன இருந்து அந்த அட்டிகளுக்கு இப்போ அடிக்கிற ஆக்கள்ன்ட்டு நூலோட அவன் அந்த அட்டியில கொடுக்கக்கூடாதாப்பா. அந்த நூல் வழியில அவன் கொண்டு அங்கங்கே ரோட்லேயே முடிஞ்சு விட்டு போகிறாங்களா, அதில் கிடக்கிற சிவபுராணம் ஒரு பாதிக்கிறதில்ல, ஒன்றும் பாதிக்கிறது இல்லையே, வீண் காசு.
பிரயோசனம் இல்ல. அதுக்கு மரிக்கல மரியாதை இல்லாம போகுது.
ஓ அதுக்கு மரக்கண்டுகளை வாங்கி கொடுங்க. இப்போ மரக்கண்டுகளை வாங்கி கொடுத்தா ஏதோ அவங்களுடைய அம்மா அப்பா பேர்லேயே அவங்க நடுவாங்க.
அது நல்ல என்ன?
போதைப் பொருளுடன் கட்டுநாயக்காவில் கைது. இது இன்னும் தான். தொலைபேசியை திருடிய நபர் விளக்கமறியல். பாத்தியோ துன்னாலை தெற்கு பகுதியில் வீடொன்றில் தொலைபேசியை திருடிய நபர் ஒருவர் காங்கேயந்துறை குற்றத்தை.
இந்த போன் திருடுறாக்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை என்னடா, இந்த போன் எடுக்கிறார்கள் அந்த நம்பர் கிடக்குல்ல, அதை குறிச்சு வச்சுக்கணும் அவனை.
இமி இமி நம்பர்
ஆ எமி நம்பர்ன்னு குறிச்சு வைங்க, சின்ன சொல்லி விடு. அதை வச்சிருந்தால் இந்த ஓ ரேஸ் பண்ணி பிடிக்கலாம்.
ட்ரேஸ் பண்ணி பிடிக்கலாம். நீங்கள் ஒன்றும் வச்சிருக்காமல் இப்போ நம்மளையாக பாவிக்கிறதே வெளிநாட்டில் இந்த வேறு போன வைக்கிறது பாவிக்கிறதால இமி நம்பர் சில.
இல்லாட்டி ம்
ஆனால் நீங்கள் சில இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா செட்டிங்க போய் ஃபோன் வந்து எபோட் ஒன்று இருக்கும்.
ஓ அதுதான் அதுதான். ம் ஆ
அந்த ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் பார்க்குற உள்ளுக்குள்ளே பார்க்குற ஃபோன் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது ஓ ஓ பெட்டியை உள்ளுக்குள்ளே செட்டிங்கில் பார்க்கலாம்.
ஓ ஃபோன் எபோட் எபோட் ஃபோன் பற்றி கதைக்க. ஓ ஆ அதுபோல் எழுத்து வைக்கணும்.
பார்த்தா அதில் இருக்கும். நோட் பண்ணி வைங்க.
ஏன்னா எடுக்கிறதையே பாவியா பண்ணி விட்டால் பின்ன எடுக்கிற விட்டுருக்கணும் தாங்களாவே என்ன, அல்லாட்டி கொண்டே கட் பண்ணி போடுங்க ஃபோன் வேலை செய்யாமல் இல்லையே.
ம். இமி நம்பர் வச்சிருந்தா ரேஸ் பண்ணி பிடிக்கலாம்.
ஆ ரேஸ் பண்ணி பிடிச்சி போடுவாங்க.
ம்.
அதுக்கு போலீஸாரும் உஷாராக இருக்கணும். இப்போ எல்லாரும் உஷாராக இருக்கணும் தானே, அப்போ பிரச்சனை இல்லை.
ம்.
திருவாசகம் முற்றுவதல் கிடக்கட்டும், வாரம் அது கிடக்கட்டும். விஸ்தரிக்கப்பட உள்ள பலாலி கட்டுநாயக்கா விமான நிலையங்கள் கையை கொடு. மாற்றத்தின் அரசில் மாறுகிறது விமான நிலையம். எங்க?
ம்.
பலாலி கட்டுநாயக்காவோட சேர்த்து எங்களுடைய அரசாங்கம் என்ன சொல்லுது என்றால், யாழ்ப்பாணமும் அப்படி, யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்கா, கட்டுநாயக்கா மற்றும் யாழ்ப்பாணம் இல்லை, யாழ்ப்பாணம் மற்றும் கட்டுநாயக்கா ஒரு அந்த சொல்லுல கவனிக்கணும்.
பலாலு.
கட்டுநாயக்கா விமான நிலையங்களில் விஸ்தரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ம்.
வேலை இருக்கு பத்தி. இதுதான் சொல்றோம் மாற்றத்துக்கான அரசாங்கம்.
சொன்னா கேட்குறியாவ?
அடுத்த அஞ்சு வருஷம் அவர் தான், மாற்றம் இல்லை.
<laughs> ம்.
திருகோணமலையில் பாரிய விபத்து, பத்து பேர் படுகாயம். இது திருந்துவினம் கிட்டத்தட்ட.
ம்.
கிராம்பு சாதிக்காய் அறுவடையில் வீழ்ச்சி, விவசாயிகள் கவலை. இலங்கையில் என்ன மழை காரணமாக அந்த மழை சீசன் ஒரு பொழைச்சி போச்சு.
ம்.
இந்த வருடத்தில் மட்டும் முன்னூற்றி ஐம்பது யானைகள் பலி.
பாவம் என்ன?
பலி யானைகளும் பலி. ஆனால் யானைகள் செய்கிற அட்டகாசம் என்னத்துக்கு பலி விடுவதோ?
ம்.
தேசிய மின் கட்டமைப்புக்கு அஞ்சூறு மெகாவாட் மின்சாரம் கொடுக்க போறாங்க.
ம். கொடுக்க போகிறாங்க.
இஞ்சால உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை உட்டையும் அபாயம். கடவுளை பனிப்பாறையை பார் சின்ன, இது உடைஞ்சா உற்றுகும் என்ன, உற்றுகுனா கடல் மட்டம் கூடுமாம் என்ன, கடல் மட்டம் உயர்ந்தால் சுனாமி தான். அதுதான் கடவுள். இதைத்தான் சொல்றது எல்லாரும் என்ன, எங்களாலாம் பிரச்சனைடாப்பா இது.
ம்.
காசா மருத்துவமனையை எரித்தது இஸ்ரேல், வெளியேறிய நோயாளிகள்.
காசு இஸ்ரேல் பிரச்சனை முடியுது இல்லை என்ன?
நாங்கள் முந்தி ஏதோ எங்களுடைய அரசாங்கம் தான் உங்க எங்களுக்கு ஆஸ்பத்திரி அடிக்கிறான்னு பார்த்தேன் அடிச்சோம்.
ம்.
இப்போ இதுதான் நடக்குது என்ன பார், கொண்டே மருத்துவமனைக்கு எரிச்சுக்கிறான் இஸ்ரேல்காரன். இது மனிதாயமற்ற விளையாட்டுகளை மக்கள் பாவம்டாப்பா, மக்களை மதிக்கிறாங்களே இல்லை, உயிரை மதிக்கிறாங்களே இல்லை, உயிரை என்ன சு
ஒரு ஒன்றுக்கும் பிரியோசனம் இல்லாமல்
ஜடங்கள் என்ன என்ன நேற்று கொடுக்குறாங்க
அதெல்லாம் கதைக்கு இல்லாமல் கிடக்காப்பா.
கதைக்கில. நூற்றி எண்பத்தி ஒரு பயணிகளுடன் சென்ற விமானம் தீப்பற்றி எரிந்தது.
ம்.
அனைத்து பயணிகளும் உயிரிழப்பு.
எல்லாம் செத்துட்டாங்க.
மீட்பு பணிகள் தீவிரம். தென்கொரியாவில் சோகம்.
ஒருத்தரும் மிஞ்ச இல்லை, எல்லாம் சரி.
எல்லாம் முடிஞ்சது கதை.
ம்.
அயர் ஃபையான் விமான விபத்திற்கு மன்னிப்பு கோரினார் புடின். மன்னிப்பு கேட்டு நேர இனி ஆ மன்னிப்பு கேட்டு என்ன செய்கிறது கடவுளை.
ம்.
என்னதான் செய்கிறது நம்ம என்ன செய்யற? விமானம் உள் மேலே பிடிச்சா என்ன மேலால போறோம்டா இவ்வளோ பயம் என்னடா எத்தனையோ ஆயிரம் அடிக்கு மேலே கட்டாவுளே. காசாவில் கடும் குளிர் ஆரம்பம், இதுவரை மூன்று குழந்தைகள் உயிரிழப்பு. கேக்குது, காசாவில் குளிரா மூன்று குழந்தைகள் அவுட்டாம்.
ம். அங்கே காசாவில் பிரச்சனையும் போகுது, குளிரும் போகுது.
சே என்னடா ஐயோ.
சரி ரெண்டு என்ன
காலநிலை மாற்றத்தால் நடப்பாண்டில் மூவாயிரத்தி எழுநூறு பேர் பலி. இது எனக்கண்டா ஒரு சந்தேகம். இது உலகம் அழியுது உலகம் அழிய போகுதுன்னு சொல்றதெல்லாம் இதுதான்டாப்பா. கலியுக காலம் எங்கண்ட மனுஷ வர்க்கங்கள் எல்லாம் மாறிட்டுது, மனிதாபிமானம் இல்லா போகுது, மிருகத்தனங்கள் எல்லாம் கூடிட்டுது. கடவுள் பார்க்குது. நாங்கள் அண்டைக்கு ஒருக்கா ஒருக்கா பார்த்தோம் இல்லை, என்ன என்ன சொல்றது, ஆணவம் கர்மமா எல்லாம் எல்லாம் ஆணவங்கள் கூடினோன்னு தர்மம் பார்த்துட்டு என்னையும் புடரிய பற்றி அடி போடும்.
ஆணவம் கர்மமாய
அதே மாதிரி அடி தான் விழுது ஒழியப்போ வேற வழியில எல்லாம் போய் துளையும் கொண்டு விடுது. சரி, போய் துளைஞ்சு ஒரு கொஞ்சம் மிஞ்சும் அந்த நல்லதோள் கெட்டதோளை தெரிவு செய்து இப்போ பின்னரைக்க போட்டு தள்ளி விடுறோம். அப்போ நல்லதோளை தான் எடுத்து விட போறாங்களே. அந்த கட்டம் தான் நடந்தது. இது சும்மா நினைக்காத சின்ன, சரியோ இல்லையே? என்ன தலையை தலையை ஆடுற மாட்டே மாட்டே.
இன்னைக்கு அன்னைக்கு எல்லாம் அழிவு. சின்ன பிள்ளைல சாகுது என்ன?
சரி, இந்தியா இங்கே பாரு ஒரு பகுதியே.
ம்.
நாங்கள் இலங்கை இந்தியாவுக்கு போகிறோம் யாரோ கேள்விப்பட்டுட்டாங்க நேற்று காய்ச்சா கேட்டு இந்தியா செல்லும் இலங்கையர்களுக்கு இலவச விசா.
ஆ.
நான் விசா பற்றி நேற்று காய்ச்சா நான் விசா காசு அடிக்கிறாங்க பயமோ பாத்தியோ வழங்குமாறு இந்தியாவோட கோரிக்கை.
பொறுமையா இருக்கிற நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா ஃப்ரீ விசால போயிட்டு வரோம்.
விசா எல்லாம் போகிறோம் பாருங்க சும்மாவா.
ம்.
முருகனும் சின்னாவும் கொக்கா.
<laughs>
வடக்கில் பயிரிடப்படும் நெல்லை வடக்குக்கே பயன்படுத்த வேண்டும்.
ஆ.
இது இயற்கையின் நண்பர்கள் இயக்கம் கோரிக்கை. வடக்கில் வடக்காலே ஏற்ற வேண்டாம், வடக்கு மக்களுக்கே பாவியுங்க, வடக்கு மக்கள் சாப்பிடட்டும்.
ம். போன முறை போன தரம் ஏதோ இந்த கொரோனா டைம் நினைக்கிறேன்.
ம்
கிளிநொச்சியில் நடந்த இதை வந்துட்டு அங்கே அனுப்பிடுவாங்க நெல்லை.
ஓ ஓ ஓ அனுப்பினவங்க.
ஏன்னா ஏன்னா தேவையான இப்போ கிளி கிளிநொச்சி இல் பெரிய ஸ்டோர் இருக்குது.
ம் நல்ல தேவையான வச்சு கொண்டு ஸ்டோர் கூட இல்லையா எங்கள் களஞ்சியம் ஆ
அதுக்குள்ள எங்களோட வடக்குக்கு தேவையான இத்தனை வருஷத்துக்கு தேவையான நெல் இருக்குவாம்.
இருக்கும் இருக்குமோ அதெல்லாம் ஸ்ட்ரோக்கோ வடமான சோறால கஷ்டப்படாது, அதில் பயமில்லை.
அதனால வடமாகாணம் ஓ ஆ, நீங்கள் இப்போ வடமாகாணத்தில் இருந்துப்பீங்களா?
ம் ஓ
வடமாகாணம்னா அந்த அஞ்சு மாவட்டம் இருக்குது.
ஓ முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, என்னத்துக்கு வடக்கு.
மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மற்றது என்ன நாடு? வவுனியா வடக்குக்கு.
ஓ வடக்கு
அப்போ அவ்வளோ இருக்கும் தேவையான நெல் வச்சிருக்காங்களாப்பா.
வச்சிருக்கு. அதை பற்றி நீங்கள் யோசிச்சாங்க.
நாங்கள் சோறு இல்லை சோறு இல்லைன்னு கவலைப்படக்கூடாது.
ஆ வினை நம்மளோட குளம் இருக்கு, மூன்று போகவும் செய்யலாம், யோசிக்காதே.
மூன்று செய்யலாம், மீனும் கிடக்கு
ஓ நாங்கள் தேங்காய் அங்கே தட்டுப்பட்டு தேங்காயை உரிச்சு போட்டு திரியை போட்டு உப்பை தெளிச்சு போட்டு, ஆனாலும் உப்பு கிடக்கு இல்லையா, கரைச்சி தெளிச்சு போட்டு சாப்பிட்டு இருப்போம் நாங்கள்.
கிடக்கு. பஞ்சம். நீங்க சும்மா வீணால யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
வீணாக இங்கே பேர் நல்ல ஒரு விசேடமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு.
ம். ம்.
யாழ் மாவட்ட பண்பாட்டு பெருவிழா மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட பண்பாட்டு பேரவை தலைவருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் அரியாலை மகா மாரியம்மன் மண்டபத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை சிறப்புற நடைபெற்றது.
ம். ம்.
நிறைய பேரை கௌரவிச்சிருக்கணும் பாத்தீங்களோ. ஓ வெற்றி செய்திருக்கிறார்கள்.
இந்த மாதிரி கொஞ்சம் பெருசா செய்தவங்கள என்ன?
மிகவும் சிறப்பாக தலைமை வேலை காட்டியிருக்கு என்ன.
ம். ம்.
ஓ மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் அரசு அதிபராக.
ஒரு பற்று வேணும் என்னெல்லாம் செய்யறதுக்கு முருகன். என்ன சொல்றீங்க?
எல்லாம் விருப்பம் ஒன்று இருக்கணும். என்னத்தை செய்தாலும் விரும்பி செய்யணும். சாப்பிட்றதும் விருப்பம் இல்லாமல் வில்லங்கதை சாப்பிட்டா உடம்புல செய்தார்.
சரி, அது சரி.
வேலையும் அப்படித்தான். விரும்பி அந்த வேலையை நாங்கள் செய்வோமா இருந்தால் எல்லார்டையும் பேரும் வாங்கலாம், எங்களுக்கும் ஒரு மன திருப்தியை பெறலாம். ஏன்னா மற்றவன்ட்ட திட்டு வாங்க தேவையில்லை, மற்றவன் கேள்வி கேட்க பதில் சொல்லாம தெரியாம இருக்க தேவையில்லை.
ம்.
கேள்வி கேட்க போறியா கேள்றா சொல்றேன்டா அப்படிதான் இருப்பேன்.
ம். சொல்ற இருக்கணும்.
இப்படி ஏன்னா இப்படி தலைமையால் நல்லா இருந்துட்டால் நல்லமே எல்லாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு இருக்கிற யாழ்ப்பாணத்தில் சும்மா கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க என்ன இல்லையே.
ம். ம். <laughs> ம்.
ஓ வடக் அச்சுறுத்திய சாரத்தியம் கடும் நடவடிக்கைக்கு பணிப்பு.
ம்.
ம் இது அடுத்தது என்ன?
அதான்.
அதுதான் அதுதான் தனியார் பேருந்து சாரத்தியம். அதே ரேஸ் விளையாட்டை பார்த்தியா பட்டியா இந்த எங்கிட்ட பொடியல் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களோ இப்படி ஓடுவாங்கடா அப்போ இப்படி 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 வட்டி வட்டி ஓ ஆக்களுக்கும் கூடாது.
இது வாகனத்துக்கும் கூடாது, ஆக்களுக்கும் கூடாது.
மற்ற அதுக்குள்ளே எத்தனை விதமான பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், ப்ரெஷர் உள்ளவர் இல்லை ஆஸ்பத்திரியில ப்ரெஷருக்கு மருந்து எடுத்து போட்டு வர இப்படி வெட்டினால் அவனுக்கு ப்ரெஷர் என்ன குறையுமோ கூடுமோ
இப்ப சாரதிகள் இதை யோசிக்கணும். இப்ப எல்லாரையும் எல்லாரையும் நாங்கள் சொல்லல.
யோசிக்கணும். மற்ற மற்ற எல்லாரும் சொல்லல, சாரதிகள் எல்லாரும் யோசிக்கணும்.
ஆ.
என்னடா உங்களை நம்பி உங்களை கடவுள் என்று நம்பிக்கொண்டு பின்னுக்கு நாற்பது ஐம்பது உயிர் இருக்குது.
ம். ம். அதை யோசிச்சிங்கன்னா சரி.
அதை யோசிச்சு எங்களை நம்பி நாங்கள் பெரியாக்கள்டா, எங்களை நம்பி தாண்டா எவ்வளோ உயிரும் இருக்கு.
ம்.
அப்படி ஒரு தில்ல நினைங்க உங்களை
நீங்க ஓ கொண்டை கவனமாக கொண்டு இறக்கிட்டு ஏற்றி கொண்டு வாங்க என்ன?
ஏற்றி கொண்டு வாங்க.
ம். நம்பி வாராக்களை.
ஒரு பிரச்சனை உங்களை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம் இல்லையே. ஒவ்வொரு சாரதியும் நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
ம்.
அவைய கடவுள் என்று நினைச்சு எங்களை இவ்வளோ பேரையும் உயிராக கொண்டு போய் இறக்குற பொறுப்பாற்று அவற்று அந்த பொறுப்புணர்ச்சியோடு அவர் இருந்தாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
புலிகள் கா இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதை தான் இங்கே பார்த்தது தான் நியாயமாக.
ம். ம்.
புலிகள் காடு மாறினாலும் அதன் புள்ளிகள் மாறாது. அரசை எச்சரிக்கிறார் சுமணதேரர். சரி உங்களுக்கு சொன்னா அதுதான்.
ம். ம்.
தூதுவர்களை அழைத்ததில் துரிதம், மீள் நியம நியமனத்தில் மாத்திரம் மந்தம்.
ம். ம்.
பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் அது தூதரகங்கள் எல்லாம் முடியாச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கல. அந்த நியமனங்கள் எல்லாம் இல்லையா, ஆட்கள் எல்லாம் இருக்கா.
ம்.
அரச வங்கியில் வேலை ஆசை காட்டி ரூபா பதினஞ்சு லட்சம் மோசடி, ஒருவர் கைது. அரச வங்கியில வேலை செய்தாரன் வேலை வாங்கித்தாரன்னு சொல்லி ஒருவர் அங்கே அவர் பென்ஷன் எடுத்துட்டார் போல காசு வாங்கி போட்டால் பதினஞ்சு லட்சம்.
ம்.
அவன் புடியன் க கனகாலமாக இருந்து பார்த்துக்கிறான். காசு இல்லை, காசை தாண்ட சரி இந்த ஆண்டு செக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு எழுதி கொடுத்துறான். செக்கை கொண்டு அவன் பேங்க்கில் போட்டால் ரிட்டர்ன் ஆகிட்டு என்னடா ஆண்டு பார்த்து குற்றப்புலனாய்வு போலீஸ்கிட்ட போய் கொடுத்தாரு. காசு கிடந்தா தானே காசு தருவான். அப்போ ஆளை விசாரிச்சு ஆளை போய் பிடிச்சாச்சு. சரி அவுட் தான். இனி இனி என்ன அரச நிர் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. ஒரு என்ன பா வேலை இல்லாமல் இருக்கிறவன் வேலையை காசை கொடுத்து நானும் ஒருக்கா கொடுத்து காசு கொடுத்தேன் நான் தெரியுமே வேலையை கண்டு. ஓ கடவுள் இப்படியெல்லாம் பெரிய வேலை செய்ய வே அரசாங்க வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டு முக்குத்தனமாக போகக்கூடாது.
ம்.
அரசு ம் ஏமாந்த ஆஹா, மாற்றத்துக்கான அரசுல உந்த விளையாட்டு சரி வராது.
இப்போதைக்கு வேலை இல்லை, மக்கள் சும்மா கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ம்.
காசை கீசை கொடுத்து ஏமாந்துறாங்க, காசு கேட்பாங்க கொடுத்துறாங்க.
ம்.
அரச நிறுவனங்கள் மீதான இணையவழி தாக்குதலை தடுக்க விசேட திட்டம்.
ம்.
இணையவழி தாக்குதல் ஓ, அது உனக்கு விளங்கும் என்ன இதெல்லாம்.
சைபர் கிரைம். ம். ம்.
இங்கே பாரு, சட்டத்தரணிக்கு எதிரான சட்ட நடவடிக்கை வழங்கிய சரித்திர தீர்ப்பு நாலாவது.
ம். நாலாவது நாலாவது பேஜ் போகுது.
சு பூ முட்டியல, அது முடியாது.
என்ன முடியல அந்த தீர்ப்போட கதை.
அது எங்க முடியுது? இப்படி ஒரு சரித்திரம் படைத்த ஒரு விஷயம் நடந்தது முடியுமா?
<coughs>
முடியாது.
ம்.
முடிந்தது செய்தி.
<laughs> ஆசிரியத்தில் எங்கத்த பார்ப்போம்.
சரி, நாங்கள் இனி ஆசிரியர் தலையங்கத்துக்கு போவோம். அதுக்குள்ளே அறிஞர் கருத்துண்டு கிடக்கு. கடந்த கால கற்பனையான உணர்வுகளில் மூழ்கி கிடப்பது நிகழ்கால அமைதியை குலைத்து விடுகிறது.
நான் போன முறை மீது வாட்சனா அவ்வளோ அந்த போனால் போகட்டும் போடாண்டு.
இந்த கடந்த கால துன்பங்கள் துயரங்களை நினைச்சோண்டு முதல் மனிதனுக்கு மறதிதான் சந்தோஷத்துக்கான மருந்து என்று சொல்லுவோம்.
பேலன்ஸ்.
ஏன்னா நடந்ததோட நினைச்சு கிண்டி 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 என்று இருந்தார் சும்மா அந்த ஆறுன புண்ணை தாங்கின மாதிரி தான் இருக்கு இல்லையே. அதெல்லாம் விட்டுருங்கப்பா. நடக்கிற நான் நிஜத்தை சந்தோஷமா வாழுங்க, அனுபவிங்க.
அனுபவிங்க.
சும்மா பழசோட நேற்று கிடந்து இப்படி இப்படி இழுத்து கிடந்த வரை யோசிச்சுட்டு இருக்கலாமே. இன்றைக்கு ஒரு உற்சாகமா இருக்கிற, ஐயோப்பா நேற்று நீ இப்படி இல்லைப்பா கிடந்து கிடந்து தெரியும், இப்போ நல்லா இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேருந்து இழுப்பு தான் வரும் இல்லையே. இப்போ சந்தோஷமா இருக்கா, நானும் சேர்ந்து சந்தோஷமா இருந்துட்டு போகணும் இல்லையே.
ஆ.
மறந்துடணும் போனதோட.
ம்.
ம் கூட்டுறவுத்துறைக்கு மறுவாழ்வு கொடுங்கள்.
ஓ! குற்ற இதுகள் அந்த கோப் அப்படி சொல்லுவாங்க.
ம் ஓ அதுதான் கோ சிஓஓபி.
ம். சிஓபி.
ம் மாற்றத்தையும் மாற்று வழியையும் கருத்தில் எடுக்காத எந்த மனித சமூகத்துக்கும் முன்னேற்றம் என்பது ஒருபோதும் சாத்தியமாகாது.
ம். ம்.
அது சரிதான். ஆம், பழைய பழையன கழிதலும் புதியன புதிதலும் புகுதலும் மழை பெய்யும் பு புதியன புகு புகுதலும் வலுவல்ல கால வகையாலே என்கிறது நம் தமிழ்.
போவதிலும். ம். வலுவல்ல.
தமிழ் சும் தமிழ் ஒரு
நீங்க தமிழ பற்றி கதைக்கிறேன்டா கணக்க கதைக்க வேண்டி கிடக்கு.
வேண்டாம், கணக்கு வேண்டாம், நான் கதைக்க வலிக்கிட்டாம துலஞ்சி போடும்.
ம். <laughs>
தமிழ் ஆக கால சூழ்நிலைக்கேற்ப புதியனவற்றை புகுத்துதலும் அவசியம் என்பதை தமிழ் மொழி எடுத்து கூறியுள்ளது.
ஆ.
உண்மையில் இதையிட்டு நாம் பெருமை கொள்ள வேண்டும்.
ம்.
சரியோ?
ம்.
அந்த வகையில் நம் முன்னவர்கள் எங்கள் மக்கள் சமூகத்தின் நன்மை கருதி கூட்டுறவு அமைப்பை ஆரம்பித்தார்கள். சரியோ? மக்கள் நன்மை கருதி நம் முன் முன்னவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கூட்டுறவு அமைப்புகள் ஊர்கள் தோறும் சங்க கடைகள் மூலமாக மிக உன்னதமான சேவைகளை செய்தன.
ம். ம்.
சங்க கடை என்று தெரியுமா உனக்கு? கேள்விப்பட்டேன்.
ஓ!
முந்தி மண்ணெண்ணையால என்ன இந்த ரேஷன் சாமான் எல்லாம் அங்கே போகிறது.
சின்னதுல தெரியும்.
இப்போ சங்க கடைக்காரர் மேனேஜர் சும்மா இருக்கு.
ம்.
அதிலும் கலாநிதி என் எம் பெரேரா நிதியமைச்சராக இருந்த காலத்தில் ஏற்பட்ட உணவு தட்டுப்பாட்டின் போது அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வள பொதுமக்களுக்கு பகிர்ந்தளித்தது தொடக்கம் அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார மந்தம் வரை உணவுப் பொருட்களை பங்கீட்டு அடிப்படையில் பொதுமக்களுக்கு வழங்குவது வரை பல பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் ஆற்றிய பணியை நாம் ஒற்றுப்போதும் மறந்துவிடக்கூடாது இல்லையோ?
சதோசம் எல்லாம் கிட்டத்தட்ட அதே மாரி தான்.
ஆ ஓ சதோசா தான் சதோசா தான் பேருந்து வந்தது.
சதோச
முதல் கூட்டுறவுங்களை வேலை இப்போ சதோசா வந்தோடனே கூட்டுறவுக்கு இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு வியாபாரம் இல்லையே?
ம். ம்.
ஓ ஆனால் சதோசா விட கூட்டுறவு பெட்டர். அந்த குடும்பட்ட மூலியம் எல்லாம் பங்குட்டட்ட மூலியம் எல்லாம் கொடுத்துட்டு சுருங்க கூறேன், மேற்குறித்துரைத்த இக்கட்டான சூழ்நிலைகளின் போது பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் தவிர்ந்த வேறு எந்த அமைப்பாலும் மிக உன்னதமான பங்கிட்டு நடைமுறையை செய்திருக்க முடியாது என்பதை இங்கு குறித்தாக வேண்டும்.
ம். ஆ.
சரியா?
ம்.
கூறித்தான் ஆக வேண்டும்.
ம்.
இவ்வாறு எங்கள் மக்கள் இன்னல் பட்ட போதெல்லாம் ஏழை பணக்காரர் என்ற பேதமை பாராது அனைவருக்கும் பங்கீடு என்ற அறம் சார்ந்த நடைமுறையை பின்பற்றி நுகர்வுப் பொருட்களை வழங்கிய பல நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் இப்போது தள் தளர்ந்து தள்ளாடி நிற்பதை காணும் போது மிகுந்த வேதனையாக உள்ளது.
ம்.
ஓ முந்தைய இந்த பணக்காரர் உத்தியோகக்காரர் ஏழைகள் என்ற கதை இல்லை. எல்லாரும் கொண்டே இப்படியே அடுக்க வேண்டியான் அடுக்கி போட்டு நிற்க வேண்டியான். இப்போ மேனேஜர் வேறு இதை எடுத்து கொடுக்கணும். அங்கே ஒரு ஆள் இருப்பேன், அந்த ஊருக்குள்ளே ஒரு சேவையாளர் இருப்பார். அவர் இங்கோண்டா அவர் தான் அங்கே பெரிய ஆளாக இருப்பார்.
ம்.
அங்கே இறங்க, இங்கே இறங்கும், மேலே மேலே இறங்கும், கீழே இறக்க வேண்டாம். சிலது கீழே இறக்கி விட்டுருவா, திரும்ப போகிறான்னு சிலது கொண்டு கீழே சிறுவ பார்க்கும்.
<laughs>
ஒருத்தர் நிற்பார். உண்மை அப்படியே ஒரு சேவையாளர்களும் வேணும். ஆ அங்கே மேலே அனுப்புங்கோ வேண்டாம், மேலே அடுக்கி அனுப்புவோம்.
அப்ப என்ன வார சாமான எப்படி பங்கிருந்து குடுக்குறது?
வந்து பங்கிட்டு கொடுக்கும். பங்கிட்டாட்டா இருக்கல்லோ குடும்பட்டை குடும்பட்டை அதிலே எழுதி விடுறது.
ஆ, ஆ.
ஆ இவருக்கு இன்றைக்கு ரெண்டு கிலோ சீனி, ஒரு கிலோமா ஒரு லிட்டர் மண்ணை கொடுத்தாச்சு.
அவ்வளோதான் சாமான்.
அவ்வளோ வேறு என்னத்தை கொடுக்குறது? அதுதானே கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுத்து விட்ற சோப்புல இதுங்கிற தான் கொடுக்குறது.
<laughs>
அது மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு நேரம் கடை வழியா.
காசுக்கா குடுக்குறது?
ஓ கா என்ன சும்மா அது அது சும்மா கொடுத்தது அந்த ரேஷன் கொடுக்குறாக்களுக்கு அப்படி.
ஆ. அதானே.
அது அது உத்தியோகருக்கு இல்லை.
ஆ, ஆ.
ம் இதன் காரணமாக அப்போ இங்கே விட்டு நான் எனினும் அவற்றின் பலவீனம் பலவீனப்பட்டு போயுள்ளன.
ஆ, ஆ.
எனினும் அவற்றின் பலவீனம் குறித்து நாம் கவனமற்றவர்களாக இருக்கின்றோம்.
ம்.
உண்மையில் கூட்டுறவு சங்கங்கள் எங்கள் இனத்தின் தேசிய சொத்து. அவற்றை பாதுகாப்பது மிகவும் அவசியமானது.
ம்.
எனவே சமகாலத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களும் புதிய எண்ணக்கருவுடன் எழுச்சி பெற வேண்டும்.
ம்.
ஆம், பத்து வருடங்களுக்கு முன்னர் இதே இடத்தில் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் தென்னந்தோட்டங்களை கொள்வனவு செய்து தென்னஞ்செய்கையில் ஈடுபட வேண்டும், பசு வளர்க்கும் பெருந்திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் எழுதியிருந்தோம்.
ம்.
ஆனால் அது பற்றி எவரும் கரிசனை கொள்ளவில்லை.
ம்.
பரவாயில்லை, அது பரவாயில்லை, இனியேனும் கூட்டுறவு சங்கங்களுக்கு மறுவாழ்வு வழங்குங்கள் என்பதுதான் நம் தாழ்மையான கோரிக்கை. பாவம்.
என்ன நடந்தா நடந்துட்டுது.
ஓ நடந்து நடந்து போச்சு, நடக்க போகிறதாவது நல்லா இருக்கட்டும்னு சொல்கிறார் ஆசிரியர்.
தெ ஆ இருக்கட்டும்னு சொல்ல சொல்றார்.
இப்போ நாங்களும் அதை நல்லா எடுத்துக்கொண்டுறது நல்லது தானே.
கூட்டுறவு முக்கியமா தேவ முருகன்.
கூட்டுறவு தேவை.
ஏனென்டா, இப்ப கூட்டுறவு வங்கி அ முறைமைகள் எல்லாம் வந்து
ஓ இருக்குது. இப்போ கூட்டுறவு கிராமிய வங்கிகள் எல்லாம் இருக்குது, தேவை.
ஆ அதெல்லாம் தேவ.
அது கிராம மக்களுக்கு கூட தேவை. நகர மக்கள் அதை விட்டு விட்டு போகிறதெல்லாம் பிரச்சனை.
ம். ம்.
அதை நாங்கள் வச்சு இப்போ என்ன சொல்லு, இப்போ காசு இருக்குது, நாங்கள் எங்கேயும் போய் வாங்குவோம், என்ன செய்வோம் என்று சொல். நீ யோசிச்சு, இப்போ சங்க கடையில் நாற்பது ரூபா விற்கிற சாமான் அவங்க பெரிய அந்த பூட்சிட்டி வழியாக அறுபத்தஞ்சு ரூபா விற்கிது. ஆனால் அறுபத்தஞ்சு ரூபா பரிசு வாங்குவோம், இங்கே நாற்பது ரூபா கிடக்கும்.
வேண்டுவோம்.
ஏன்னா எங்கள்கிட்ட காசு இருக்கு, நாங்களும் அங்கே காகுல்ஸ்லாம் போய் வாங்குவோம்.
காசு இருக்கு.
காகுல்ஸ் அடிக்கிறாங்களோ அங்கே அங்கே நிற்போம் இல்லையே.
ம்.
இல்லை சில எங்கள்கிட்ட கிரா இப்போ நாங்களும் அப்படித்தான்.
பிள்ளை தானே அது.
நாங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க, பாடசாலைகள்லேருந்து எல்லாம் அப்படித்தான்.
ம்.
எங்கள்ட கிராமத்தில் பாடசாலை இருக்கும். பா எங்கள்ட கிராமத்தை விட்டுட்டு புள்ளைய கொண்டு பத்து கட்டை கங்கால சேர்த்து போட்டு பேருந்து ஐயோ புள்ளி ஏற்ற பிரச்சனையாக கிடக்கு, எனக்கு நேரம் இல்லை, அங்கே இங்கே இங்கேயும் ஆசிரியர்கள் அங்கேயும் ஆசிரியர். இந்த கொலசிப்பு எப்போ நிப்பாட்டுறாங்களோ அன்றைக்கு தான் நிம்மதி.
<laughs>
அன்றைக்கு கிராமிய பாடசாலைகள் எல்லாம் முன்னோரும்.
முன்னேறும்.
என்ன சொல்லு, பாடசாலை பெரிய பாடசாலை கௌரவ பிரச்சனை. அந்த பாடசாலையிலே அவன் புள்ள பாஸ் பண்ணிட்டு நூறுக்கு மேலே மார்க்ஸ் இருந்தாலே அங்கே போட்டு நீ இருக்கிறியே ரெண்டு இதுக்கு போட்டு கூட்டுற, நீ இருக்கிறியே இன்னொரு இடத்த போட்டு இரு படி இங்கே இருந்து படி என்று சொல்கிறோம். அப்போ அந்த கொலசிப் இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் சமம்.
ஒண்ணுமில்ல. ம்.
எல்லா பல பள்ளிக்கூடங்களையும் எவரும் படிக்கலாம். எல்லாரும் ஆசிரியர் தானேப்பா படிப்பிக்கிறார். அங்கே ஒரு வானத்தால் விழுந்த ஆசிரியர் படிப்பிக்கிறார் பெரிய பள்ளிக்கூடத்தில்.
<laughs>
சின்ன பள்ளிக்கூடத்துலேயே என்ன சாக்கடை கிடந்த ஆசிரியர் படிப்பிக்கிறார். எல்லாரும் ஆசிரியர் தான் இல்லையே.
ஆ. ம்.
ஆசிரியர்களுக்கு ஒரு நாளும் குறை சொல்லக்கூடாது. எல்லாரும் ஒரே தரமான ஆசிரியர்கள் தரம் பார்த்து தானே எடுத்துருக்குறாங்க இல்லையே.
ம், ம், ம்.
ஆகையினாலே அந்த கொலசிப் இல்லாம போனதுக்கு சந்தோஷப்படுற முதலாள் முருகன்.
<laughs>
நீயும் சந்தோஷ முருகனும் சின்ன சந்தோஷப்படுவோம்.
ஆ பிள்ளைகள பிள்ளைகள பிரச்சனை பண்ணக்கூடாது.
ஏனெண்டா புள்ளைகளை போட்டு ப்ரெஷர் பண்ணி அதுகளுக்கு புளிஞ்செடுத்து அதுபோல அதுபோல படிப்பில் அதுகளுக்கு விருப்பமே இல்லாம போடும்.
புழிஞ்சு. எனக்கெல்லாம் குறைச்சி மாசம் என்னன்னு தெரியாது.
எங்களுக்கு கொலசிப்பு நடந்து எங்களுக்கு அதை சொல்லக்கூடாது. எங்களுக்கு கொலசிப் பண்ண ஒன்றும் தெரியாது.
அப்ப இந்த இருக்கிறோம் தானே.
உங்களோட சார் சொல்லுவார், நாளைக்கு வார சனியோ ஞாயிற்றுக்கிழமை முல்லத்தி அங்கே டவுனுக்கு சோனி எழுத போகணும், எல்லாரும் சாப்பாடு கட்டிட்டு வாங்கணும். உங்களுக்கு பெரிய புழு சாப்பாடு கட்டிட்டு போகிறது என்ன எழுதுனவனும் தெரியாது, பாதி வந்தோ வெயில் வந்தோ ஒன்றும் தெரியாது, இது வரைக்கும் தெரியும்.
பார்த்தீங்களா? அப்படித்தான். அப்ப இருக்கிறோம் தானே நாங்கள்.
அப்படிதான். ஆனால் நாங்கள் நாங்களும் படித்தோம், என்ன நாங்களும் படித்தோம், நாங்களும் இருக்கிறோம் தானே, வளரோம் தானே, உயிரோடய தான் இருக்கிறோம் இல்லையே.
ம். இருக்கிறோம் தானே. ம். யூடியூப் சேனல் செய்கிறோம் தானே.
இப்போ ஏதோ ஆ செய்கிறோம், அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
ஆகையினால நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.